அப்போ ஸ்ரீலங்காவில் போய் தமிழ் படிச்ச நீங்களா ஓமோ காலம் படிச்ச நீங்கள் நான் ஒரு ஆறு மாதம் இலங்கையில் இருந்தேன் ஆறு மாதத்துக்கு அவ்வளோ அவடையாக படிச்சுக்கிறீங்க தமிழ் அப்படியே இல்லை தென் முன் இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நான் தென்மாகலே கனக நண்பாக்கில் ஒரு சேர்ந்திருந்தேன் அவர்கள் எனக்கு கனக சொல்லி கொடுக்க முயற்சி தான் தென் இலங்கைக்கு போன பொழுது உங்களுக்கு தெரியும் தானே தோறும் தமிழ் பாவிச்சு கொண்டு இருந்தேன்

பெரிய இதில் படிச்சு பாடினால் இலக்கணமாக படிக்க வேண்டியிருந்தது இருக்கிறது இலக்கிய ரீதியாக உச்சரிப்புகள் இன்னும் ஒரு போராட்டம் தான் உச்சரிக்க முயற்சிக்கே ஒரு உங்களோட கலைக்க எனக்கு நான் தமிழ் நம்ம கலைக்கணும் உங்களோட பரவாயில்ல ஏன்னா இப்போ நீங்கள் வேற ஒரு நாட்டுக்காரால் தமிழ் படையாக கேட்குறீங்க நான் தமிழால் தமிழ் பிள்ளையாக கேட்கக்கூடாது எனக்கு ஒரு பயமே இருந்தது உங்களோட கைக்க தூங்க அப்படி ஒன்னு பயப்படாது நான் இங்கே வந்து ஒன்று முன்னே கேட்டுறீங்க இங்கே வந்ததா இலங்கையில் நான் இங்கே வந்து ஒன்று கேட்டுறீங்க முன்னே இப்போ வந்து நான் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்புறம் நான் ஜெர்மனியில் இருந்தேன் நான் அஞ்சு வருஷம் ஆ அதுக்கு முதல் ஓ அதுக்கு முன்னே அங்கே ஜெர்மனியில் இருந்தேன் நான் ம் அப்போ ஜெர்மன் பாசி தெரியுமா தெரியுமோ அந்த அவ்வளோ அந்த சரளமாக கதைக்க தெரியா படிக்கல ஸ்கூலில் போய் படிக்கல சும்மா வேறு இடங்களில் பழகினாங்க மாதிரி இப்போ கனகாலம் அது கதைக்காமல் ம் போனால் நம்ம சமாளிப்பு நான் தனியெல்லாம் செய்வேன் அங்கே போனால் ஓ மா சும்மா போய் சொல்லக்கூடாது ம் ஆனால் அப்படித்தானே ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறது இல்ல அப்படி போய் தினந்த ஒரு மந்த பாசையில் பார்த்து கொண்டு இருக்கிறதா சொன்னால் ஒரு மொழி வரும் உண்மைதான் உண்மைதான் ஒரு நாட்டுக்கு போய் படிக்கிறது தான் சுலபமாக இருக்காது உண்மைதான் உண்மைதான் ஆனால் அதுதான் தமிழ் பிள்ளைகள் இங்க நார்வேல இருந்து கொண்டு அவர்கள் நார்வேல இருந்து கொண்டு தமிழ் வரிவாக கத்துக்கொள்கிறது பெரிய விஷயமா இருக்கு உண்மைதான் உண்மைதான் தமிழ் பிள்ளை நல்ல விரிவாக கொண்டு பேசுகிறாங்க உண்மைதான் அப்படி எங்க ஸ்ரீலங்காலம் எங்க படிச்சிருந்தீங்க தமிழ் நான் கூடுதலாக இருந்தது கொழும்பு தான் கொழும்புல ரவுனியாகவும் போயிருந்தேன் யாழ்ப்பாணம் போனீங்களா அந்த காலத்துல யாழ்ப்பாணம் போகிறது ஒரு வெள்ளைக்காரனுக்கு கஷ்டமாயிருந்தாங்க போயிருல உண்மைதான் உண்மைதான் அதுக்கு பிறகு போயிருக்கேன் உம் போக ஆசை இருந்தாலும்

மனசி என்றாலும் ஆனிவரை தரம் போனது ஒரு இருபது அஞ்சு வயசு கொஞ்சம் தானே

நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறது எல்லாம் உடம்புக்கு நல்லது நடக்கிற உடம்புக்கு நல்ல கணக்கு இடங்கள் உங்களுக்கு தெரிய வேறும் அந்த கலெக்டிவ்வல் பாசுடர் ரெயின்கள் இதெல்லாம் தெரியும் எல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னு சொன்னா நாங்க பப்ளிக் பப்ளிக்ல இருக்கும் பொழுது நிறைய ஆட்கள் நாங்க பேசலாம் கணக்கு அதுதான் தமிழ ஆட்களும் நிறைய பேரும் ஓ ஓ இப்போ நீங்க இப்பன்ன

உண்மைதான் பிள்ளைகளை வரிவா பார்க்க வேணும் பெற்ற வரிவா பார்க்க வேணும் குடும்பத்துக்குள்ள நாங்கள் நல்ல ஐக்கியமாக இருக்கு நல்ல கனவராக இருக்க வேணும் உண்மை எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உண்மைதான் உண்மையா நீங்க என்னன்னு சொல்ற எங்களை தமிழுக்கே பெருமை செய்யறீங்களா இப்படி சிரளமா தமிழ் கதைக்கிறீங்க நல்ல அறுத்துருத்து அறுத்துருத்து நல்ல இலக்கணம் தமிழ கதைக்கிறீங்களே என்ன உண்மை எனக்கு பெருமையா இருக்குது சந்தோஷமா தான் இருக்கிறாரு அதுதான் ஒரு பேசுகிறது பழகுவோம் உங்களோட பேர் பிலிப்பினர் இருக்கும் நான் குரு காணும் தானே கண்ண விட பண்ணுண்ட காய் பண்ணும் கையில இருந்தா நல்லது நாங்க நண்பர்களே இனிமேல்